வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் நான் சமைப்பதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களிலும் கீரைகளிலும் இருக்கக்கூடிய எந்த ஒரு சத்துக்களையும் வைட்டமின்களையும் தாது உப்புக்களையும் அழிக்கப்படாமல் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். இப்ப யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய உணவினை பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களே முழுமையான ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்பில் ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய சமையலறையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகளை கொண்டும் நமது வீட்டுக்கு அருகாமையில் விளையக்கூடிய மூலிகை செடிகளை கொண்டும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மூலிகை தாவரங்களினுடைய வேர்கள், பட்டைகள், இலைகள், காய்கள், கனிகள், பூக்களை கொண்டும் நாம் கசாயமாகவோ அல்லது சூரணமாகவோ அல்லது இயற்கை பானமாகவோ தயாரித்து நமது உடம்புல இருக்கக்கூடிய நோய்களுக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த மருந்துகளோடு இதனையும் பயன்படுத்தி அந்த நோயிலிருந்து எவ்வாறு விடுபடலாம் என்பதை ஒவ்வொரு நாளும் எளிய முறையில் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம்.
அந்த வகையில இன்றைக்கு ஓர் இயற்கை பானம் பார்க்க போகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த இயற்கை பானத்தினுடைய முக்கிய தன்மை என்னவென்று கேட்டால், ஒரு சில பேருக்கு தலைக்கு குளித்தால் தலைவலி ஏற்படும். அப்ப தலைக்கு குளித்தால் உண்டாகக்கூடிய தலைவலியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பானமாக இது திகழும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நீர் தலையில நீர் கோர்த்துக்கிறோம். அந்த நீர் கோர்த்துக்கிட்டதுனால ஒரு சில பேர்த்துக்கு ஒவ்வாமைகளும் உண்டாக ஆரம்பிக்கும். அந்த குறைபாடுகளை போக்குவதற்கும் இது ஒரு அற்புதமான மருந்து. தீராத மல சிக்கலுக்கு இது ஒரு அருமருந்தாக திகழக்கூடியது. அதற்கடுத்து மூல நோய், யானைக்கால் வியாதி, இந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த இயற்கை பானம் ஒரு நன் மருந்தாக விளங்கக்கூடியது. இவ்வளவு அற்புதமான ஆற்றல்களை கொடுக்கக்கூடிய அந்த இயற்கை பானத்திற்கு என்ன பெயர் என்று கேட்டால், நம்ம அன்னாச்சி பழச்சாறு, அதாவது பைனாப்பிள் சாறு என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த அன்னாச்சி பழச்சாறை வைத்துதான் நாம் இன்றைக்கு ஓர் இயற்கை பானம் தயாரிக்கப் போகின்றோம். இந்த அன்னாச்சி பழச்சாறு செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? அன்னாச்சி பழம் ஒரு நூறு கிராம் அளவிற்கு அன்னாச்சி பழம், தேங்காய் பால் ஒரு அரை டம்ளர் அளவிற்கு தேங்காய் பால், வெல்லம் ஒரு இருபது கிராம், மிளகுத்தூள் ஒரு மூன்று சிட்டிகை, ஏலக்காய் தூள் ஒரு மூன்று சிட்டிகை. அப்ப இந்த அன்னாச்சி பழச்சாறு செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? ஒன்று, அன்னாச்சி பழம் அளவு நூத்தி ஐம்பது கிராம், தேங்காய் பால் அரை டம்ளர், வெல்லம் இருபது கிராம், மிளகுத்தூள் மூன்று சிட்டிகை, ஏலக்காய் தூள் மூன்று சிட்டிகை. இதுதான் இந்த அன்னாச்சி பழச்சாறு செய்வதற்கு தேவையான பொருட்கள். இதனை வைத்து நாம் எப்படி பழச்சாறு செய்வது என்பதை பார்க்கலாம். முதல்ல தேவையான அளவுக்கு அன்னாச்சி பழம் நன்கு கனிந்த பழமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப நன்கு கனிந்த அந்த அன்னாச்சி பழத்தை நாம் கூறிய அளவுக்கு எடுத்துக்கொண்டு மேலே இருக்கக்கூடிய அந்த செதில்களை சீவிவிட்டு ஒரு நூறு கிராம் அளவிற்கு அன்னாச்சி பழத்தை எடுத்து அதனை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி மிக்சியில் போட வேண்டும்.
சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி மிக்சியில போட்டு சிறிதளவு தண்ணீர் ஊற்றி நன்றாக அரைத்து ஜூஸ் ஆக்கி கொள்ள வேண்டும். நன்றாக அரைத்து ஜூஸ் ஆக்குனதுக்கு பின்பு அதனை வடிகட்ட வேண்டும். வடிகட்டின அந்த அன்னாச்சி பழச்சாரோடு தேங்காய் பாலையும் வெல்லத்தையும் மிளகுத்தூளையும் சீரகத்தூளையும் சேர்த்து நன்றாக கலக்கி நாம் குடிக்க வேண்டும். இப்போ இந்த செய்முறையினுடைய எளிமை புரிஞ்சதா? என்ன பண்ணிட்டோம்? அன்னாச்சி பழத்தை தேவையான அளவுக்கு எடுத்து சிறிய துண்டுகளாக நறுக்கி மிக்சியில போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சு ஜூஸ் ஆக்கி வடிகட்டி அதில் தேங்காய் பால், வெல்லத்தூள், மிளகுத்தூள், ஏலக்காய் தூளை போட்டு நன்கு கலக்கி வைத்து கொண்டு குடிக்க வேண்டும். புரிஞ்சிருச்சுங்களா? சரி, இந்த அன்னாச்சி பழச்சாற்றை யாரெல்லாம் அருந்தலாம் என்று கேட்டால், முக்கியமாக தீராத நாள்பட்ட மலச்சிக்கலினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த பழச்சாறு, இந்த இயற்கை பானம் ஒரு அற்புதமான மருந்து. அப்ப தீராத மலச்சிக்கலையும் போக்கக்கூடிய ஒரு அருமருந்து. அவர்கள் தொடர்ந்து இந்த இயற்கை பானத்தை அருந்தி வரலாம். இன்னும் ஒரு சில பேருக்கு தலைக்கு குளித்தால் தலைவலி உண்டாகிவிடும். அப்ப தலைக்கு குளித்தால் தலைவலி உண்டாகும். அந்த குறைபாடினால் யார் ஒருவர் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களும் இந்த இயற்கை பானத்தை அருந்தி வந்தால் அந்த குறைபாடுகளில் இருந்தும் அவர்கள் விடுபடலாம். மூன்றாவது, தலையில நீர் கோர்த்து கொண்டு துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கும் இந்த இயற்கை பானம் ஒரு நன்மருந்து. அந்த நீர்க்கோர்வை, தலையில நீர் கோர்த்ததுனால ஒரு சில பேர்த்துக்கு ஒவ்வாமை என்று சொல்லக்கூடிய அலர்ஜி ஏற்படும். அந்த அலர்ஜியை போக்குவதற்கும் இது ஒரு மா மருந்தாக திகழக்கூடியது. அதற்கடுத்து பைல்ஸ் பிரச்சனை, பைல்ஸ் பிரச்சனையினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்களும் யானைக்கால் வியாதியினால் அவஸ்தைப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கும் இந்த அன்னாச்சி பழச்சாறு இயற்கை பானம் ஒரு மா மருந்தாக செயல்படக்கூடியது. அப்ப இந்த பழச்சாற்றை இந்த குறைபாடுகள் உள்ளவர்களை தவிர சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருமே குடிக்கலாம்.
யாருக்கும் கட்டுப்பாடு என்பது கிடையாது. அளவுகள் என்பது அவரவர்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இன்றைக்கு நாம் பார்த்த அந்த அன்னாச்சி பழச்சாறினுடைய மகிமை யார் யாருக்கு நல்ல ஒரு பலனை தரும்னு பார்த்தோம். மலச்சிக்கலை போக்கும், தலைக்கு குளித்தால் உண்டாகக்கூடிய தலை வலியை போக்கும், தலையில நீர் கோர்த்து கொண்டிருந்தால் அந்த குறைபாடுகளை தீர்க்கும், அதனால் ஏற்படக்கூடிய ஒவ்வாமை அலர்ஜியை போக்கும், மூல நோய் மற்றும் யானைக்கால் வியாதி உள்ளவர்களுக்கு இது ஒரு அருமருந்து. பார்த்தாச்சா? இன்னைக்கு பார்த்த இந்த எளிமையான இயற்கை பானத்தை தயாரித்து பலனை சாப்பிட்டு பார்த்து பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை தெரியப்படுத்துங்கள். மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு எளிய முறையில் இயற்கை பானம் தயார் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.